தாந்திரிக தாம்பத்தியம்னு இருபத்தி நாலு நாள் வகுப்பு நடத்தியிருக்கேன். அதை வச்சு கணிக்க முடியும். அதில் எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படிலாம் சொல்லியிருக்கிறேன். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அரேஞ்சு மேரேஜ் எப்படி பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஃபோட்டோ காமிப்பாங்க. நல்லா கவனிங்க, இதுக்கு சாமுந்திரிகா லட்சணம்னு பேர். ஒருத்தவங்க ஃபோட்டோ காமிச்சாவே அவங்களோட குணத்தை சொல்ல முடியும். புருவத்துடைய அளவு, கண்ணுடைய அளவு, மூக்குடைய அளவு, மேது மேலுதுடு எப்படி இருக்குது, கீழுதுடு எப்படி இருக்குது, முகம் வட்டமாக இருக்குது, இதை வச்சு கேரக்டர்லாம் சொல்லிடலாம். இதெல்லாம் நான் வந்து இருபத்தி நாலு நான்கு வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியத்தில் விளக்கமாக விரிவாக படங்களோட கொடுத்துருக்குறேன். ஒரு முகத்தினை வச்சு கண்டுபிடிக்கலாம், கையுடைய நீளத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். நடக்கும் பொழுது முழு காலையும் முழு உள்ளங்காலையும் தரையில் வச்சு நடந்தால் வேற குணம், நடக்கும் பொழுது முதல்ல டோ வச்சா வேற குணம் அப்படின்னு குணம்லாம் இருக்குது. குரல் குரலை வச்சு அவங்க குணத்தை கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் வந்து சாமுந்திரிகா லட்சணம்னு இருக்குது. அப்புறம் வந்து ரதி ரகசியம்னு ஒரு புக் இருக்குது. ரதி ரகசிய புக்கில் இதெல்லாம் விளக்கமாக இருக்குது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக உலகத்தில் இருக்கிற எல்லா அந்த விஷயத்தையும் பல வருட ஆராய்ச்சி பண்ணி இருபத்தி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இருபத்தி நாலு நாள் வகுப்பு நாற்பத்தெட்டு மணி நேரம் பேசியிருக்கேன் வீடியோ. தாந்திரீக தாம்பத்தியம் அந்த பென்ட்ரைவ் கிடைக்கும், வாங்கி ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா முதலே ஜட்ஜு பண்ணிடலாம், யார் என்னங்கிறது முதலே தெரிஞ்சுக்கலாம்.